பக்தி உள்ளங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். மாணிக்கவாசக சுவாமியின் திருப்பள்ளி எழுச்சியின் 9ஆம் நாள் பாடல் குறித்து சிந்திக்க இருக்கிறோம். இன்றைய தினம் பழையனவெல்லாம் கழிந்து புதியன புகுந்திருக்கின்ற ஒரு நல்ல தினம். நமக்குள்ளேயும் மடமையெல்லாம் நீங்கி இறைவன் அருளாலே நிறைய அருளும் மிகுந்த திறமைகளும் நமக்குள்ளே புக வேண்டி, அத்தோடு இந்த 9ஆம் நாள் திருப்பள்ளி எழுச்சி பாடலின் சிந்தனைக்குள்ளே நுழைகிறேன். விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே என்று தொடங்குகிறார். விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே, உனதொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. வண் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களி தரு தேனே, கடலமுதே கரும்பே விரும்படியார் எண்ணகத்தாயுல உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்கிறது இந்த பள்ளி எழுச்சி பாடல். இனி அதற்குள்ளே புகுந்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதனுடைய பொருளினை பார்ப்போம். விண்ணகத்தேவரும் நண்ணவும் மாட்டார் என்றால், விண்ணகத்திலே இருக்கக்கூடிய தேவர்களாலும் நெருங்க முடியாத மிகப்பெரிய பேருருளாளன் இறைவன் என்று பொருள். விழுப்பொருள், அவன் இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய பொருளானவன். உனது ஒழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து, அதாவது விண்ணகத் தேவர்களும் புரிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள முடியாத பெரும் பொருளாளனாகிய நீ, அதாவது நீயே பேரறிவு, அதுவும் ஒன்றே. மற்றவர்களுக்கு வாய்த்திருப்பதெல்லாம் சிற்றறிவு. சிற்றறிவாளர்கள் ஒரு பேரறிவாளனை எங்கனம் முழுவதுமாக உணர முடியும்? எனவே விண்ணகத் தேவர்களாலும் உணர முடியாத பெரும் பொருளாகிய உன் தொழுப்படியோங்கள், அதாவது உன்னை தொழுத அடியார்களாகிய அவர்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே என்று இந்த வரிகளை சொல்லும் பொழுது, இங்கே நால்வர் பெருமக்களிலே ஒருவரான sundharar குறித்த சிந்தனை எனக்குள்ளே வருகிறது. sundharar கைலாயத்திலே சிவபூத கணங்களோடும் அங்கே பக்தி பெருக்காற்றி இறைவனுக்கு திருத்தொண்டாற்றி வந்த ஒருவர். கைலாயத்து நந்தவனத்திலே பூப்பறிக்கச் சென்ற இடத்திலே அங்கே ஒரு பெண்ணினுடைய எழிலை கண்டு அவருக்குள்ளே மெல்லிய ஒரு காதல் மயக்கம் ஏற்படுகிறது.
மயக்கம் என்பது மாயை சார்ந்த பூவுலகத்திற்கு பொதுவானது. ஆனால் கைலையிலேயும் சுந்தரருக்கு மயக்கம் ஏற்படும் பொழுது அதை உணர்ந்த இறைவன் அவர் மூலம் எது மயக்கம் என்பதை இந்த உலகம் உணரவும் அவரது மயக்கம் தெளியவும் அவரை திருவெண்ணை நல்லூரிலே சுந்தரராக பிறக்கச் செய்தான் என்கிறது சுந்தரருடைய வரலாறு. அப்படி இந்த மண்ணிலே பிறந்த sundharar இறைவனுக்கு பக்தி செய்து பின்பு வாழ்ந்தது போதும் என்று தன்னுடைய வாழ்நாளை முடித்து கொண்டு ஒரு யானை மீது ஏறிக்கொண்டு அவர் கைலாயம் திரும்பிச் சென்று இறைவன் அவரை திரும்பவும் ஆட்கொண்டான் என்பது சுந்தரருக்கான சுருக்கமான ஒரு வரலாறு. இந்த மண்ணகத்தேவை வந்து வாழச் செய்தானே என்கின்ற இந்த வரிகளை சிந்திக்கும் பொழுது அவன் எப்படி சுந்தரரை இங்கே அனுப்பி திரும்பவும் ஆட்கொண்டான் என்கின்ற அந்த ஒரு விஷயம் மனக்கண்ணிலே வந்து போகிறது. இதை செய்தது யார்? வண் திருப்புரை, வண் திருப்பெருந்துறையாய் வழியடியோம். இந்த திருப்பெருந்துறை என்னும் ஊரிலே கோயில் கொண்டிருக்கக்கூடிய இந்த இறைவனை வழி வழியாக துதித்துக் கொண்டிருக்கின்றோம். அவன் எப்படிப்பட்டவன்? கண்ணகத்தே நின்று, இந்த கண்ணுக்குள்ளேயே நின்று கொண்டிருக்கிறான். கண்ணகத்தே நின்று களிதரும் தேனாக, அதாவது தித்திக்கும் இன்ப தேனாக அவன் இருக்கிறான். அது மட்டுமா, அவனை கடல் அமுதாக பாவிக்கிறார். கடல் அமுதே கரும்பே விரும்படியார். இப்படி ஏற்றி துதி செய்து கொண்டே வருபவர் கடலமுதே கரும்பே விரும்படியார் எண்ணகத்தாயுல, அதாவது அடியார்களுடைய எண்ணங்களிலெல்லாம் அவன் நீக்கமர நிரம்பி இருக்கின்றானாம். இப்படி எண்ணங்களுக்குள்ளே நீக்கமர நிரம்பி இருக்கின்ற அவன் எண்ணகத்தாயுல இந்த உலகுக்கு உயிரானாய், எண்ணகத்தாயுல உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்கிறார். கண்ணகத்தே நின்று களிதரும் தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் எண்ணகத்தாயுலகுக்குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இங்கே அவனை ஏற்றி துதி செய்கின்ற அந்த வேளையிலே இந்த உலகத்திற்கே அவன்தான் உயிர் என்று குறிப்பிடுகின்ற அந்த ஒரு விஷயமும் இங்கே திருவிளையாடற் புராணத்திலே இவருடைய வாழ்க்கையை ஒட்டியே நடந்த ஒரு சம்பவத்தை எனக்கு ஞாபகப்படுத்துகிறது. பிட்டுக்கு மண் சுமந்து வைகை ஆற்றினுடைய கரையை கட்டுவதற்காக இறைவன் ஒரு மண்ணை அள்ளி கொட்டுகின்ற ஒரு சேவகனாக அவன் வந்திருக்கின்றான். அப்படி வந்த வேளையிலே களைத்து போய் ஒரு மரத்தடியிலே அவன் படுத்திருக்கின்றான்.
வைகை ஆற்றிலே வெள்ளம் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த வெள்ளம் ஊருக்குள்ளே வந்து விடாதபடி தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் கரை கட்டுகின்ற பணி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பணியிலே வேலை எப்படி நடக்கிறது என்று பார்ப்பதற்காக அரிமர்த்தன பாண்டியனும் அந்த பக்கமாக வருகிறான். அப்படி வந்தவன் இங்கே படுத்து தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இறைவனை பார்த்து அவன் அங்கே பணி செய்வதற்கு அஞ்சி அல்லது சோம்பேறித்தனமாக அவன் ஒரு ஏய்ப்பாளனாக இங்கே படுத்து கொண்டிருக்கிறான் என்று கருதி தன் கையிலே இருக்கக்கூடிய பிரம்பை எடுத்து இறைவனுடைய திருமுதுகிலே ஓங்கி அடிக்கும் பொழுது அந்த அடி உலகத்திற்கு கூடிய அத்தனை உயிர்களிடமும் எதிரொலித்ததாம். அங்கே அரிமர்த்தன பாண்டியனுடைய முதுகிலே கூட அந்த அடி சுளீர் என்று விழுந்தது என்று மாணிக்கவாசக சுவாமியினுடைய முன்கதையை நாம் நோக்கும் பொழுது தெரிந்து கொள்ளலாம். என்றால் இந்த ஒரு சம்பவமே சொல்லிவிடுகிறது, அவன் இந்த உலகம் முழுவதும் நீக்கமர நிரம்பியிருக்கிறான். அதனால்தான் அங்கே விழுந்த அடி இந்த உலகம் முழுக்க விழுந்த ஒரு அடியாக மாறிற்று. இதை வைத்தே உலகுக்கு உயிராக அவன் இருக்கிறான் என்பதற்கு சான்றாக இந்த விஷயத்தை நம்மால் சிந்திக்க முடிகிறது. அப்படிப்பட்ட இந்த உலகுக்கெல்லாம் உயிராயிருக்கின்ற எம்பெருமானே பள்ளி எழுந்தருளாயே என்று திருப்பெருந்துறை சன்னதிக்கு முன்னாலே அந்த காலை வேளையிலே நின்று கொண்டு நெஞ்சு நிரம்பிய பக்தியோடு ஏக்கத்தோடு இறைவனுடைய திருவுருவை காண்பதற்கான தவிப்போடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக தன்னுடைய எண்ணங்களாலே துதி செய்கின்ற மாணிக்கவாசகர் இங்கே இன்றைய நாளிலே அவனை இந்த உலகின் உயிராக கருதி அவர் துதி செய்து மகிழ்கிறார். நாமும் மகிழ்வோம்.